Bhakthi Neram YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருத்தணி முருகன் எந்த கிரகத்திற்கு நம்ம பரிகாரம் செய்யலாம், இங்கே எதற்காக பரிகாரங்கள் செய்யப்படுகிறது? முதல்ல திருத்தணி முருகனுக்கு பார்த்திங்கன்னா வேல் அவருக்கு கையில் கிடையாது. அண்ட் இந்த முருகனுக்கு சூரசம்ஹாரமும் கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய முருகன் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு முருகனாக அங்கே இருக்கிறார். அதனால் சுக்கிரனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் சுக்கிர தோஷம் இருக்கிறவர்கள் இந்த ஆலயத்தில் தீபங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இப்போ பொதுவாக ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கும், இல்லை 8ஆம் இடத்துல இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சேர்க்கை இருக்கும் பொழுது திருமண தடைகள் இருக்கும். இல்லைன்னா திருமணத்தில் ஒரு டைவர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சுக்கிர தோஷம்னு சொல்கிறது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறதுக்கு அதற்கு ஒரு நல்ல ஸ்தலம் இந்த முருகப்பெருமானினுடைய ஆலயம். இங்கே திருத்தணி முருகர்கிட்ட நீங்கள் போனாலே திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் தான் நம்ம மெயினாக வேண்டிக் கொள்ள வேண்டிய இரண்டு விஷயங்கள். ஸோ ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சுக்கிர தோஷத்திற்கு நம்ம திருத்தணி முருகனுக்கு சஷ்டியில் நம்ம இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்கள் வீடுகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் ஒரு 7 சஷ்டி, ஸோ 6 சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டியாக இருக்க வேண்டும். 6 சஷ்டிகள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்தில் நீங்கள் முருகனுக்கு மாலை போட்டுட்டு 7 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த 6 சஷ்டி முடிச்சுட்டு 7வது சஷ்டியை நீங்கள் வளர்பிறை சஷ்டியை திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகனுக்கு அங்கே தீபம் ஏற்றி 7 தீபங்கள் ஏற்றி அவருக்கு மாலையும் போட்டு வணங்கி அந்த கொடிமரத்தையும் நம்ம வணங்கினோம் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த திருமணத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். இப்போ ஒரு சில வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா பெற்றோர்களுக்கு பிடிக்காமல் பிள்ளைகள் திருமணம் செய்வது என்பது இன்றைக்கி காலத்தில் நம்ம நிறைய பார்க்குறோம். அண்ட் அந்த ஜாதகங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். வேறு மதத்தில் திருமணம் செய்கிறது, பெற்றோர்களுக்கு சொல்லாமலேயே போய் திருமணம் செய்கிறது, இப்படி இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மனக்கவலையோடு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் திருமணம் என்பது எல்லாரும் சந்தோஷமாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அதில் இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கும் பொழுது திருத்தணி முருகன் இடத்தில் நீங்கள் இது பண்ணலாம், துலாபாரம் கொடுக்கலாம், மொட்டை அடிக்கலாம், இந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும், இந்த சுக்கிரதோஷம் நீங்கணும், துலாபாரம் போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கலாம். சுவாமிக்கு விளக்கேற்றுறேன், 7 விளக்கேற்றுறேன், மாலை சாத்துறேன், இப்படி பிரார்த்தனைகள்னு சொல்கிறது. ஸோ திருத்தணி ஸ்தலமே பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு புதிய தொழில் நீங்கள் தொடங்க போகிறீங்க. இந்த தொழிலில் நான் யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது, நஷ்டம் வரக்கூடாது, கடனால் நான் அசிங்கப்பற்றக்கூடாது அப்படின்னு இருக்கிறவங்களும் திருத்தணி முருகனிடத்தில் சென்று உங்கள் வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறோம், வியாபார சம்மந்தப்பட்டதுன்னா திருத்தணி முருகன் வந்து நமக்கு கை கொடுப்பார். ஸோ வெள்ளிக்கிழமைகளில் சென்று திருத்தணி முருகனை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி சஷ்டி திதியில் போயிட்டு நீங்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் சென்று முருகனை வழிபாடு செய்யலாம். ஸோ முருகனினுடைய வழிபாடு மட்டும் பார்த்தீங்கன்னா வாரத்தில் செவ்வாய்க்கிழமை உகந்தது, திதிகளில் சஷ்டி உகந்தது, நட்சத்திரத்தில் கிருத்திகை உகந்தது. ஸோ வாரம், திதி, நட்சத்திரம் மூணுக்கும் பேர் போனது முருகக் கடவுள். அதனால் செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி திதியிலையோ அல்லது கிருத்திகா நட்சத்திரத்திலேயோ திருத்தணி முருகனை சென்று நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். முக்கியமாக துலாபாரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இது எல்லாமே நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து நீங்கள் வளர்பிறையில் சென்று செய்தால் நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல இந்த ஆலயத்தில் நமக்கு எந்த விதமான ஐயப்பாடுமே கிடையாது.